வணக்கம், வடபொம்மை பிஜென்ஸ் ராஷிக். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புதுசாக புறா வளர்க்குறதுக்கு எப்படி ஆரம்பிக்கணும், அதுக்கு என்னென்ன பண்ணணும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க பார்க்கலாம். ஸோ சிம்பிளாக பார்த்தோன்னா இந்த மாதிரி கேஜ் வந்து மேக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் புறா வாங்குங்க. ஸோ எடுத்தோடனே ஃபேன்சி புறா, கர்ண புறா, ஹோமர் புறா வாங்காதீங்க. எதனால் சொல்கிறோன்னா, ஃபேன்சி புறா, ஹோமர் புறா அந்த மாதிரி ஹை ரேட்டில் நீங்கள் புறா வாங்கினீங்கன்னா அந்த புறாவுக்கு வந்து டிசீஸ் வந்தாலும் அது என்ன டிசீஸ்னு கண்டுபிடிக்க தெரியாது. ஸோ நார்மல் புறா வச்சு பேசிக் எல்லாமே கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபேன்சி புறா அந்த மாதிரி ஹை ரேட்டில் நீங்கள் புறா வாங்கி வளங்க. ஸோ புறா வாங்குறீங்களே, அப்போ வந்து ரெண்டு ஜோடி ஒரு ஜோடி வாங்காதீங்க. எதனால் சொல்கிறோன்னா, பக்கத்தில் உங்கள் சரௌண்டிங்கில் அதிகமாக புறா வச்சுட்டு இருப்பாங்க, அங்கே போயிடும். ஸோ அதனால் வந்து மினிமம் ஒரு 5 ஜோடி 4 ஜோடி வாங்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புறா வந்து உங்கள் சரௌண்டிங்லேயோ பக்கத்து ஊர்லேயோ வாங்கினீங்கன்னா அங்கே புறா வந்து அவங்க வீட்டுக்கே போயிடும். ஒரு மாதம் கழிச்சு டேப் ரிலீஸ் பண்ணி விட்டாலும், 2 மாதம் கழிச்சு டேப் ரிலீஸ் பண்ணி விட்டாலும், எத்தனை மாதம் கழிச்சு டேப் ரிலீஸ் பண்ணி விட்டாலும் அங்கேயே போயிடும். ஸோ நீங்கள் புறா வந்து உங்கள் சரௌண்டிங்லேயோ பக்கத்து ஊர்லேயோ வாங்காதீங்க. உங்கள் ஊர் விட்டு கொஞ்சம் தூரமாக போய் வாங்குங்க.
ஸோ வீடியோ பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ நான் எப்படி ஃபஸ்ட் டைம் புறா வளர்க்குறதுக்கு எப்படி ஆரம்பித்தேன், நான் என்னென்ன பண்ணேன் இந்த வீடியோவில் சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ புறா வந்து கேஜ்க்கு எப்படி பழக்கப்படுத்தணும் அதை பற்றி வீடியோ வந்து செகண்ட் பார்ட் வீடியோ கம்மிங் சூனில் வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் எப்போ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.